வணக்கம். நாங்கள் இப்பொழுது 2021ஆம் ஆண்டு அரச பரீட்சை தாளின் வினாத்தாள் ஒன்றின் பக்கங்களுக்கு விடை காணும் விளக்கம் பார்க்க போகின்றோம். இந்த வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் மிக விரைவாக ஆசிரியரால் இப்பொழுது உங்களுக்கு விளக்கம் தரப்போ போகின்றது. ஆனபடியால் நீங்க மிக கவனமாக இதை பின்பற்றுவோம். இது 2021ஆம் ஆண்டு தான் பரீட்சை. ஆனால் 22ஆம் ஆண்டில் தான் நடைபெற்றதால தான் 21 22 என போடப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு 2021 என கருதி கொண்டு வினாக்களுக்கு விடை காணும் விளக்கத்தை விரைவாக சொல்லித்தாரன், கவனிங்கோ. பின்வரும் மூன்று உருக்களில் ஒன்றில் வேறுபாடு உள்ளது, அந்த உருவை தெரிவு செய்க. அப்ப நாங்க இந்த மூன்று உருவையும் பார்த்தால், அதாவது ஒற்றுமை வேற்றுமைகளை பார்ப்போமாக இருந்தால், எங்களுடைய கண்ணுக்கு புலனாகிற மாதிரி இந்த இடங்களை பார்க்கிற போது எங்களுக்கு தெரிகின்றது, இது ரெண்டிலையும் இணைந்தபடி ஒரு இடத்துல இருந்து மரம் புறப்படுகின்றது, இது வித்தியாசமாக இருக்கின்றது. அப்ப இங்க வேறுபாடு உள்ளது என்றால் முதலாவது தான். அடுத்த இரண்டாவது கேள்வியை பாருங்கோ. இரண்டாவது கேள்வி, ஒரு தொகுதியில் உள்ளடக்குவதற்கு மிக பொருத்தமான இரண்டு பொருட்கள். அப்ப நாங்க இதுக்கு விடை காண்றதுக்கு என்ன செய்யணும் என்றால், விடைகளை கொண்டு எந்த விட பொருத்தம் இதை கண்டுபிடிக்கிறதால் மிக சிறப்பாக இருக்கும். இரண்டாயிரத்தி 5 பொருட்கள் தந்திருக்கு. மணிக்கூடும் சப்பாத்தும். அப்ப மணிக்கூடு சப்பாத்து என்பதை நாங்கள் பார்த்தோமா என்றால், மணிக்கூடு என்பது காலத்தை கழிப்பது, சப்பாத்து என்பது பாதங்களை பாதுகாப்பது. அப்ப அதுக்கிடையில பெரிய தொடர்பு இல்லை. அப்ப அதை விட பொருத்தமற்றது. பையம் குடையும். பை என்பது பொருட்களை கொண்டு செல்றது, குடை என்பது பாதுகாப்பது, மழை வெயிலிருந்து பாதுகாக்கிறது. அது ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக இருக்கிறபடியால் அதுவும் பொருந்தாது. அப்ப தொப்பியும் சப்பாத்தும் என்றது, தொப்பி தலையை பாதுகாக்கிறது, சப்பாத்து கால்களை பாதுகாக்கிறது. அப்ப பாதுகாப்புக்குரிய அணிபவை என்ற இடத்துல தொப்பியும் சப்பாத்தையும் நாங்கள் கருதலாம். இனி மூன்றாவது வினாவுக்கான விடை காணும் விளக்கம். முதலே சொன்னால் விரைவாகத்தான் விடை காணும் விளக்கங்கள் தருவேன் என்று. பின்வரும் முறுக்களில் காட்டப்படும் வாகனங்களை அவற்றுக்கிடையே உள்ள சிறந்த தொடர்பின் அடிப்படையில் இரண்டு கூட்டங்களாக பிரிக்கலாம். அப்ப நாங்கள் பார்க்கிற போதே எங்களுக்கு தெரியுது, ரெண்டு கூட்டம் என்றால் இது ரெண்டும் தரையில செல்பவை, இது ரெண்டும் வானில் பறப்பவை. அப்ப ACBD என்ற இரண்டாவது விடை பொருத்தமானதாக இருக்கின்றது. நன்று.